2026, 2031 என மீண்டும் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். தேர்தலின் வெற்றியை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவிழந்து இருப்பதாகவும் ராமநாதபுரத்தில் முகவை சங்கமம் என்ற தலைப்பில் 8வது புத்தக திருவிழாவை துவக்கி வைத்து அமைச்சர் ராஜ கண்ணப்பன் பேட்டி. ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம், பள்ளிக் கல்வித்துறை, பொது நூலக இயக்கம் மற்றும் கலை இலக்கிய ஆர்வலர் சங்கம் இணைந்து நடத்தும் ராமநாதபுரம் 8வது புத்தக திருவிழாவை கதர் மற்றும் வனத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன், மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். மேலும் இந்த புத்தக கண்காட்சி தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும். இந்த புத்தக திருவிழாவில் 100 புத்தக கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் பல்வேறு புத்தகங்கள், மகளிர் சுய உதவிக்குழுக்கள், கைவினைப் பொருட்கள், தோட்டக்கலை துறையின் மலர் கண்காட்சி இடம்பெற்றது. இக்கண்காட்சி துவக்கத்திற்கு முன்பாக மாணவ மாணவிகளின் ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ராஜ கண்ணப்பன், 2026, 2031 என மீண்டும் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். தேர்தலின் வெற்றியை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவிழந்து இருப்பதாகவும் தொடர்ந்து திமுக கூட்டணியை வெற்றி பெறும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் குறைந்த விலை பட்டியலுடன் கூடிய அறுசுவை இயற்கை உணவகம் சார்பாக கொண்டக்கடலை, நவதானியம், திணை பாயாசம், கொள்ளு உருண்டை, எள்ளுருண்டை, இயற்கையான சூப் வகைகள் என வைக்கப்பட்டிருந்ததை மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் வாங்கி உண்டு மகிழ்ந்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து 10 நாட்களும் ஒவ்வொரு யூனியனில் இருந்தும் மாணவ மாணவிகள் அரசு பேருந்தில் இலவசமாக கண்காட்சிக்கு அழைத்து வரப்பட இருக்கின்றனர். இன்று வந்திருந்த மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் புத்தக கண்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் வெளியூருக்கு சென்று வாங்க வேண்டிய புத்தகங்கள், ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்க வேண்டிய புத்தகங்கள் என அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயன்பெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இறுதியாக புத்தக கண்காட்சி முன்பாக வைத்திருந்த மலர் கண்காட்சி முன்பு மாணவ மாணவிகள் குழுக்களாக நின்று புகைப்படம் எடுத்து சென்றனர்.
அப்படி. ஏய், சும்மா போறான். கண்ணானே கண்ணானே, கீழே இறங்கிடுங்கண்ணே.
இறக்கி எடுங்க, முன்னாடி தான் நிற்கிறீங்க.
முத்து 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 சார், ஏதாவது புக்கை எடுத்து பார்க்கணும். உதயா உதயா அண்ணா கொஞ்சம் விளையாங்கண்ணே. எடுத்தாச்சு எடுத்தாச்சு. காலையில் ஓ ரெடியா? கொஞ்சம் முன்னாடி. அவனால அவனுக்கு வர.
வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்ததாக இந்த துவக்க விழாவில் அரசினுடைய பொதுமக்களினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் அவர்களையும் மற்றும்.
தொடர்ந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கலை அவர்களை தொடர்ந்து மரியாதைக்குரிய பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து.
நீங்கள் இந்த புத்தக கண்காட்சியை திருப்திகரமாக உபயோகப்படுத்தி உங்களுடைய சிறப்பாக இந்த புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கக்கூடிய அனைத்து விருந்தினர்களுக்கும் என் நன்றியை கூறி.
8வது edition of book exhibition Ramanathapuram.
எல்லோரும் விரும்புகிற மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் மாறியிருக்கிறது நம்முடைய காலத்தில் என்பதை நாம் அனைவரும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிகாரிகள்லாம் நல்லா வந்து பணியாற்றுறாங்க.
இங்கே வந்து டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. அரசியல்வாதிகள் வந்து தொல்லை கொடுக்கறது கிடையாது. அந்த மாதிரி தொல்லையெல்லாம் கொடுத்தாலும் இப்போ நம்முடைய முதலமைச்சர் வந்து சொல்லுவார், நீங்கள்லாம் இப்போ பார்த்து.
அடுத்தபடியாக.
மலர்ந்திடுதே. மண் வாசம் மழை துளி தந்திடுதே. பண்பற்ற மனதோடு மலர்ந்திடுதே. மயிலாட குயில் பாட வரவேற்போம். மங்கையர் பரதமாட தங்கமிழ் கவி பாட சதங்கை ஒலி இசை பாட.